ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி கிட்ட மாயா சொல்கிறாங்க, மகேஷ் வந்து திரும்பி வந்துட்டா நீ அந்த கழுத்தில் உள்ள தாலியை கலட்டி எரிஞ்சிரு ரேவதி, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழ அப்படின்னு சொல்லும்போது ரேவதி வந்து கொஞ்சம் நேரம் யோசிச்சுக்கிட்டு மாயா கிட்ட சொல்கிறாங்க, இல்லைக்கா தெரிஞ்சோ தெரியாமலோ என் கழுத்தில் ஒரு தடவை இந்த தாலி ஏறிடுச்சு. எல்லா பொண்ணுங்களுக்குமே ஒரு தடவை தான் கழுத்தில் தாலி ஏறணும். என்னால் இந்த தாலியை கழட்டி வீசிட்டு வர முடியாது. இந்த தாலியில தான் என் குடும்ப மானமே இருக்குது. சாரிக்கா, என்னோட வாழ்க்கையை நான் எப்படி மாற்றிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. மகேஷ் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவான், அவனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மாயாவுக்கு தைரியம் சொல்கிறாங்க. இதை கேட்ட மாயா வந்து மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, என்ன இவ இவ்வளோ நேரம் நம்ம பேசினதை கேட்டுட்டு மனசு மாறிடுவான்னு பார்த்தா அவ என்னன்னா வேற பிளான் வச்சிருக்கா போலயே. அப்போ இவளை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நம்மளால இனிமேட்டு பணம் சுரண்டவே முடியாது போல, அவ்வளோதான் நம்ம சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேவலமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி சொல்கிறாங்க, சரிக்கா நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு, வீட்டில் தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மாயாவுக்கு வந்து இங்கே ஒன்றுமே புரியல, கையில் வேற காசு இல்லை, மகேஸ்வரே எங்கே போனான்னு தெரியல, இனிமேட்டு நம்ம எப்படி குடும்பத்தை ஓட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து இந்த சைடு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சாமுண்டேஸ்வரி வந்து செம்மையாக கோவப்படுறாங்க. என்னடி என் பொண்ணு மனசை மாற்றலான்னு பார்க்குறியா, உன்னை நான் அன்னைக்கே போட்டு தள்ளியிருக்கணும், உன்னைய நான் விட்டு வச்சேன் பாரு, என்னைய சொல்லணும், இனிமேட்டு நம்ம சும்மா இருந்தால் பத்தாது, மகேஷை நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. நான் நினைக்கிறேன் சாமுண்டேஸ்வரி மகேஷோட கதையை முடிச்சிருவாங்க தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திருப்பி மகேஷ் தான் கண்டிப்பாக ரேவதி வந்து மனசு மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால சாமுண்டேஸ்வரி பெரிய சம்பவமாக தான் பண்ண போகிறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி ரேவதி இவங்க ரெண்டு பேருமே ஏற்காடு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரேவதி வந்து கார்த்திக் மேலே செம்ம கோவமாக தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருமே ஏற்காடு போனதுக்கு அப்புறம் நம்ம கார்த்தியோட நல்ல மனசை நம்ம ரேவதி புரிஞ்சுக்கணும். ஏன்னா கார்த்தி பண்ணுற ஒரு ஒரு செய்கையும் பார்த்தாலே நம்ம ரேவதிக்கு வந்து இவன் வந்து தப்பானவன் கிடையாது, கண்டிப்பாக இவன் தப்பான நோக்கத்தில் நம்ம கழுத்தில் தாலி கட்டியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை புரிஞ்சு கார்த்தியை மனசார கணவனாக ஏற்றுக்கிட்டு தான் ரேவதி வந்து இங்கே வரணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேற லெவலில் இருக்கும். ஏன்னா இப்போ சந்திரகலா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, போடா போ ஏற்காடுக்கா போகிற ரேவதி கூட அங்கே பாரு ஒரு ஒரு நிமிஷமும் நீ நரக வேதனையை தான் அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து இங்கே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் திருப்பி வரும்போது நம்ம ரேவதிக்கு கார்த்திக் மேலே உள்ள கோவம்லாம் போயிட்டு கார்த்திக் வந்து நல்லா வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு வரணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும், பார்க்குற நம்மளுக்கும் நல்லா இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.